Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா மகா கிட்ட அவரோட காதலை சொல்கிறதுக்காக வீட்டில் இருக்கவங்க கூட எல்லாம் சேர்ந்து ரொம்ப அழகான ஏற்பாடெலாம் பண்ணியிருந்தார். நம்ம தொடர்ந்து ரெண்டு நாளாக பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். என்ன கொஞ்சம் ஓவர் டோஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா மகாவோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாரும் வந்து மகா கிட்ட அந்த கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு இப்போ சூர்யாவை பற்றியும் மகாவை பற்றியும் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. இதெல்லாம் சூர்யா வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காரு. மகா வந்து அப்பப்போ கண் கலங்கிட்டு இருக்காங்க. அடுத்து விஜய் வராரு. விஜயும் அதே மாதிரி பேசுகிறாரு. ஒரு கட்டத்தில் நீங்கள் எனக்கு அண்ணியாக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நான் நான் வந்து உங்களையும் சூ சூர்யா அண்ணனையும் வந்து சேர்ந்து அதாவது இருக்கிறதுல நிறையா டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாரு. அதே நேரத்தில் பார்த்தோம்னா மகாவும் இருந்துக்கிட்டு ரொம்ப எமோஷனலாக பேசி கண் கலங்குறாங்க. இது எல்லாருமே சுற்றி இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சூர்யா சூர்யா எங்கே சூர்யா எங்கன்னு சொல்லிட்டு மகா கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கிளாப் பண்ணிட்டு பக்கத்தில் வந்துடுறாங்க. வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து சூர்யா வர சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐஸ்வர்யாவும் பிரபாவும் மர மகாவை கூப்பிட்டுக்கிட்டு போகிறாங்க, இங்கே வாங்க அப்படின்னு. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது மகாவை ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. மகா ரொம்பவுமே அழகாக இருக்கிறாங்க. இப்போ மகா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யா வராரு. சூர்யாவும் ரொம்ப அழகாக இருக்காரு. சூர்யா ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த படிக்கட்டில் இறங்கி வராரு. மகா அப்படியே பார்த்து கண் கலங்கி போயிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து மென்டல் குரூப் இருக்காங்களா, சித்ராவும் கௌதமும் அப்பப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கை தட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து அனாமிகா தனியாக நின்று என்ன அடுத்து திட்டம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கத்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சூர்யா வந்து மகா பக்கத்தில் வந்து நின்று அந்த பொக்கையை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது பார்த்தோம்னா ஃப்ளாஷ்பேக் ஆரம்பத்துலேருந்து நினச்சி பார்க்குறாங்க. தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். முத முத மகாவை சூர்யா பார்த்தார்ல, அந்த காரில் போகும்போது ஒரு சின்ன பையன் வந்து இடிச்சிருவாங்க. அப்படி உடனே பார்த்தோம் அப்படின்னாக்கா மகா வந்து நியாயம் கேட்பாங்கல்ல, ஏன் இந்த சைக்கிள் மேலே இடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, சின்னதாக வந்து சைக்கிள் தான் கீழே விழுந்திருக்கும். இருந்தாலும் சூர்யா கிட்ட வந்து பேசுவாங்கல்ல, அந்த இதுலேருந்து அடுத்து வந்து அங்கே கல்யாண வீட்டில் சந்திச்சுக்கிட்டது, தாலி கட்டும்போது அந்த துணி போட்டு தாலி கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வரிசையாக ஃப்ளாஷ்பேக் எல்லாம் நினச்சி பார்ப்பாங்க, என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு. அடுத்து சூர்யா மகா கிட்ட பேசும்போது இந்த மாதிரி நடந்த பிரச்சனைனால கோவமாக இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் தரப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டு அடுத்து வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவார். இப்போ ஒரு மோதிரம் கிஃப்ட் கொடுப்பாரு. அந்த மோதிரத்தில் பார்த்தோம்னா சூர்யா மகான்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கு ரெண்டு மோதிரம் இருக்கும். அப்போ அது கொடுக்கும்போது மகா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சூர்யா கேட்பார், என்னாச்சு, எதனால் வந்து இன்னும் நீ மன்னிக்கலையா, ஏதாவது பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மகா வந்து அப்படியே கையை நீட்டி நீங்களே போட்டு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ சூர்யா எந்திரிச்சு அந்த மோதிரத்தை போட்டு விடுறதுக்கு எந்திரிக்கிறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கும் இந்த எபிசோடோட கண்டினியூ தான் வந்து ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கு என்னெல்லாம் எமோஷனல் மூமெண்ட் நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.